விருச்சிக ராசிக்கு 2025இல் 2க்கும் 5க்கும் உடைய குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி தனஸ்தானாதிபதி போய் 8ல் மறைகிறார். 8ல் மறைஞ்சாலும் குருவினுடைய பார்வை பலன் அவங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது சனி பகவான் 3க்கும் 4க்குடைய சனி பகவான் 5ல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானத்துலேயும் பாக்கியஸ்தானத்திலும் எந்த கிரகமாக கெட்ட கிரகமாக இருந்தாலும் எந்த கிரகம் அமைஞ்சாலும் அது நன்மையை செய்யும். ஏன்னா அந்த பூர்வ புண்ணியம் வந்து அந்த கெட்டது செய்யாமல் தடுக்கும். அதனால் 2க்கும் 3க்கும் 5க்கும் உடைய குரு பகவான் 8ல் மறைந்து அட்டம குருவாக ஆனாலும் குருனுடைய பார்வை பலன் நல்ல பலன்களையே தரும். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் வந்து 3க்கும் 4க்கும் உடையவர் போய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்றார். அதனால் இது வரைக்கும் வீடு கட்ட தடங்கள் இருந்தால் மாறும். குழந்தைகளோட வளர்ச்சி நன்றாக இருக்கும். படிப்பு, வேலைவாய்ப்பு எல்லாமே, திருமணம் எல்லாமே குழந்தை.